இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சாக்ஷி கோபால் கோயில். பூரியில் இருக்கு இந்த கோயில். இந்த பேரே சொல்லும், சாட்சி சொல்லதுக்கு வந்த கோபாலன்னு சொல்லிட்டு. இது வந்து கிருஷ்ணருடைய பேரன் வஜ்ரன் கட்டப்பட்டதாக ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய கோயில்களை அவர் கட்டியிருக்காருன்னு சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு தனி வரலாறு இருக்குங்க. ஒரு இளைஞன் அந்த கிராமத்துல வாழ்ந்துருந்தான். அவன் வந்து ஒரு பெண்ணை கல் காதலிச்சான். அந்த பெண் வந்து அந்த ஊர் தலைவரோட மகள். அப்போ அந்த தலைவர் வந்து ஒத்துக்கவே இல்லை கல்யாணத்துக்கு. இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல இருந்த எல்லாரும் வந்து காசிக்கு போனாங்க. காசிக்கு போகும்போது இந்த ஊர் தலைவருக்கு ரொம்ப முடியாம ஆயிடுச்சா. அந் முடியாத சமயத்துல இந்த இளைஞன் பக்கத்துல இருந்து அவருக்கு பணிவிடை செய்து அவங்க ஊர்க்காரங்க எல்லாம் வர்ற வரைக்கும் பணி செ பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். அப்போ இதை பார்த்த அந்த தலைவர் உம் பரிதாபப்பட்டு, நீ என்னோட பொண்ணை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாராம். அதுக்கப்புறம் கிராம மக்கள் எல்லாம் ஊருக்கு திரும்பி வந்ததுக்கப்புறம் இந்த தலைவர் வந்து வாக்குறுதி மாறிட்டாரு. நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் என் பொண்ணை, என்ன வேணா செஞ்சுக்கோ, இதுக்கு என்ன சாட்சி, நான் சொன்னதுக்கு என்ன சாட்சி இருக்குன்னு கேட்டாரு. இந்த இளைஞன் ரொம்பவும் மனசு உடஞ்சி கிருஷ்ணர்கிட்ட போய் அழு அழுன்னு அழுதான். அப்போ கிருஷ்ணர் அதை கேட்டுட்டு, பக்தன் இப்படி கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு, நான் உனக்கு சாட்சி சொல்ற வர்றேன்னு சொல்லிட்டு ஒரு பசு மேய்க்கிற ஒரு கோபாலனா வந்து இந்த இளைஞன் கிட்ட சொன்னாங்களாம், நான் உனக்கு சாட்சி சொல்ல வர்றேன் வா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு நிபந்தனை, நீ வந்து என்னை திரும்பியே பார்க்க கூடாது, நான் உன் பின்னால வந்துட்டு இருப்பேன், நீ எங்கேயாவது திரும்பி பார்த்துட்டா நான் அங்கேயே நின்று சிலையா மாறிடுவேன் அப்படின்னு சொன்னாராம். சரி நான் திரும்பி பார்க்கலன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்களாம். ஒரு மணல் மேடு வரும்போது சத்தமே காணமே, காலடி சத்தம்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பார்த்துட்டான் இந்த இளைஞர். அந்த இடத்துலயே கல் ரூபமா கிருஷ்ணர் வந்து கோபாலன் வந்து சிலையா மாறிட்டாரு. இவனும் அச்சோ நமக்கு சாட்சி சொல்ல வந்த கோபாலனும் இப்ப இல்லையேன்னு சொல்லிட்டு ஊர் மக்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து, இங்க பாருங்க, எனக்காக சாட்சி சொல்ல வந்த கிருஷ்ணர் இவர் கோபாலன் இந்த மாதிரி கல்லா மாறிட்டாரு. இதெல்லாம் இந்த கிராமத்துல இதுவரை இந்த சிலை இல்லை இல்லையா, அது எப்படி வந்துச்சுன்னு அப்போ யோசிக்க ஆரம்பிச்சாங்க அந்த கிராமத்து ஆளுங்கெல்லாம். அப்புறம் இந்த இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் கல்யாணமும் நடந்து முடிஞ்சிச்சு இப்படிதான். அதுக்கப்புறம் இந்த கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன கோயில் கோபாலனுக்கு அங்கே கட்டி சாக்ஷி கோபாலன்னு பேரும் வச்சாங்களாம். இந்த கோயில் வந்து அம்லா நவமின்னு சொல்லிட்டு அந்த நவமி ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடப்படுது. அன்னைக்கு மட்டும் ராதா தேவியோட பாதங்களை தொட்டு கும்பிடுறதுக்கு அனுமதி இருக்குன்னு சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.